அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தினம் பஞ்சமி. ஒவ்வொரு பஞ்சமிக்கும் நம்ம சேனலில் வீடியோவை போடுறோம். அந்த விதத்தில் இன்றைய தினம் அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையை சொல்ல போகிறேன். அதற்கு முன்பாக ஒரு பதிவில் நான் சொல்லியிருந்தேன், வீட்டில் வந்து எந்த விக்கிரகமாக இருந்தாலும் த்ரீ இன்ச்சஸ். இப்போ வந்து நாம் அந்த டேப்பெல்லாம் வச்சு அளவு எடுக்க எனக்கு தெரியாதுங்க அப்படின்னா நம்முடைய கட்டை விரல் அளவு அப்படின்னு நாம் பார்த்துக்கலாம். அப்போ வந்து அந்த கட்டை விரல் அளவுன்னு சொல்லும்போது அந்த பீடம் இருக்கும் இல்லையா, அந்த பீடம், அப்புறம் வந்து இந்த கிரீடம் மாதிரி இருக்கும், அதாவது திருவாச்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் அளவு இல்லாமல் சுவாமி விக்கிரகம் மட்டும் த்ரீ இன்ச்சஸ் வந்து இருக்கணும். அந்த பீடம் வந்து நாம் சேர்க்க வேண்டியது கிடையாது. அந்த பீடத்தோடு திருவாச்சி அப்படின்னு ஆர்ச் மாதிரி வரும் பாருங்க, அதெல்லாம் நாம் சேர்க்க வேண்டியது கிடையாது. அது இல்லாமல் தெய்வ விக்கிரகம் அந்த த்ரீ இன்ச்சஸ் அளவுக்கு மேலே போகக்கூடாது. அப்படி இப்படின்னு ஒன்று இரண்டு இன்ச்சஸ் போகலாம். ஒன்று இரண்டுன்னு சொல்லும்போது ரொம்ப அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்செல்லாம் கிடையாது. மூன்றுக்கு மேலே ஒரு கால் அரை இன்ச்சு வந்து அதிகமாக இருக்கலாம். அது வந்து பிரச்சனை கிடையாது. அடுத்து என்ன அப்படின்னா, அந்த சுவாமி விக்கிரகங்களை நம்ம வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த தெய்வத்திற்கு உயிரோட்டம், பிராண பிரதிஷ்டை அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்துடும். நாம் வந்து வீட்டில் கோவிலில் பிராண பிரதிஷ்டை செய்வாங்க, யந்திரம் வச்சு மந்திரம் சொல்லி விக்கிரகம் வச்சு இப்படியெல்லாம் அவங்க சொல்லுவாங்க, யந்திர மந்திர ஸ்தாபனம் பண்ணுவாங்க. இப்போ நாம் வீட்டில் அந்த மாதிரி பண்ணுவோமா அப்படின்னு கேட்டால், விக்கிரகத்தை வாங்கி வச்சு அபிஷேகம் பண்ணி ஒரு தீபம் ஏற்றி பூஜை பண்ண ஆரம்பிப்போம். அப்பத்துலேருந்தே அந்த விக்கிரகத்தில் அந்த சக்தி அப்படின்றது இருக்கும். அப்போ நாம் வெள்ளிக்கிழமையில் சுத்தப்படுத்துகிறோம் என்ற பெயரில் ஷிங்கில் கொண்டு போயிட்டு நல்ல நாறு போட்டு தேய்ச்சி வெள்ளை வெள்ளையேல் இருக்கணும் அம்பாள் எனக்கு, அப்போ தான் எனக்கு மனசு திருப்தி என்ற பெயரில் அம்பாலை வந்து இம்சப்படுத்தக்கூடாது. என்ன பண்ணணும் அப்போ வந்து நல்ல வெள்ளை வெள்ளையேல் நம்ம வாங்கின மாதிரியே இருக்கணும் அப்படின்னா அது கஷ்டம். ரொம்ப வெள்ளை வெள்ளையெல்லாம் வராது. அப்போ சுவாமியை போட்டு நல்லா அழுத்தி சே தேய்ச்சி நாம் பண்ணினாதான். ஆனால் அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஆனால் அதை விட ரொம்ப எளிமையான விதத்தில் அழகாக அம்பாள் வந்து ரொம்ப வெள்ளை வெள்ளையல்னு இருப்பாங்க. அதாவது பித்தளை வந்து பொன் மாதிரி ஜொலிக்கும். எந்த மாதிரி அப்படின்னா புளிக்காப்புன்னு சொல்லுவாங்க. அமாவாசை அமாவாசை என்று தெய்வங்களுக்கு புளிக்காப்பு. வெந்நீர் வச்சுக்கணும். நல்லா கேட்டுக்கங்க, ஏன்னா நீங்கள் செய்யறதுல தவறு ஏற்பட்டால் அந்த பாவம் என்னை வந்து சேரும். வெந்நீர் அப்படின்னா இளம் சூடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பச்சிளம் குழந்தைக்கு நாம் வந்து சூடு பொறுக்காதுன்னு சொல்லிட்டு ரொம்ப சூடு இல்லாமல், ஆனால் முன்காலத்துலாம் ரொம்ப சூடாக ஊற்றுவாங்க, அந்த மாதிரிலாம் இல்லாமல் கை வச்சா இளம் சூடாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கின்ற அந்த வெந்நீரை காய்ச்சிட்டு அதில் கொஞ்சம் புளியை போட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் விட்டீங்க அப்படின்னா அது நல்லா ஊறிடும். ஊறிய பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதில் இருக்கக்கூடிய அந்த சக்கையெல்லாம் பிழிஞ்சு எடுத்துட்டு அந்த சாறு இருக்கும் பாருங்கள் அந்த வெந்நீரில், அதை வந்து அம்பாளுக்கு வந்து நல்லா பூசி விட்டுடுங்க. பூசி விட்டுட்டு ஒரு பத்து பாஞ்சு நிமிஷம் ஆனாலே அந்த அம்பாள் இருக்கிறாங்க இல்லையா, அது நிறைய வந்து அவங்க அந்த வேலைப்பாடுகள்லாம் செஞ்சுருப்பாங்க. அந்த மூளை முடுக்குகளெல்லாம் இந்த புளி போயிட்டு நல்லா போயிட்டு நல்லா சுத்தப்படுத்திடும். நம்ம என்ன பண்ணணும், அழகாக வந்து தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதுக்கப்புறம் பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டு ஒரு காட்டன் துணி வச்சு நல்லா வந்து தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. ரெண்டு மாதமானாலும் கருக்கவே மாட்டாங்க அம்பாள். அந்த மாதிரி தான் புளிக்காப்பு பண்ணணும். எந்த விக்கிரகமாக இருந்தாலும் எந்த யந்திரமாக இருந்தாலும் இப்படித்தான் பண்ணணும். இதுதான் வந்து சரியான முறையும் கூட. மீதி நீங்கள் பார்த்துக்கங்க. தர்மம் எதை சொல்லுகின்றதோ அதை மட்டும்தான் நான் சொல்லுவேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பஞ்சமி, அதாவது பேசும் தெய்வம் வாராகி அப்படின்னு சொல்லலாம். கலியுகத்தில் கண்கண்ட தெய்வமாகவும் பேசும் தெய்வமாகவும் விளங்கக்கூடிய அம்பாள் வாராகி. ஆனால் நாம் வழிபடுகின்ற முறையின் மூலமாக நமக்கு அம்பாள் வந்து அருள் புரிவாங்க. வீட்டில் விக்கிரகம் வைக்கணும், படம் வைக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அம்பாளை நினைச்சு ஒரு தீபம் ஏற்றினாலே போதுமானது. இன்னும் ஒரு படி மேலே போகணும் அப்படின்னா ஒரு வெற்றிலையை வச்சு மஞ்சள் உருண்டையை வந்து நாம் பண்ணி வச்சு தீபம் ஏற்றி பூஜை பண்ணினாலே போதுமானது. இப்படி கூட நாம் பூஜை பண்ணலாம். ஏன்னா எல்லா தெய்வங்களுக்கும் நாம் பூஜை பண்ணும்போது எல்லா தெய்வ விக்கிரகங்கள் எல்லா தெய்வ படங்களும் வாங்கி நாம் ஒரு ஆசையின் காரணமாக வச்சுட்டோம் அப்படின்னா மெயின்டைன் பண்ணுறது கஷ்டமாயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா? சுவாமி கிட்ட போகும்போது ஐயோ எல்லா படத்தையும் துடைக்கணுமே அப்படின்னு நமக்கு வந்து அந்த ஒரு சலிப்பு ஏற்படக்கூடாது. அதனால் நாம் மேக்சிமம் வந்து எது எது வைக்கணுமோ அது வரைக்கும் வச்சுட்டு மீதியெல்லாம் அந்த பூஜை பண்ணுற நேரத்தில் ஒரு மஞ்சளால் உருண்டை பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த தெய்வத்தையே நம்ம அழகாக வழிபாடு செய்யலாம். அதனால் வந்து நீங்கள் ஒரு மினிமத்துலேருந்து ஒரு மேக்சிமம் லெவல் ஓரளவுக்கு வச்சுக்கோங்க, ரொம்ப அதிகமாகலாம் வைக்காதீங்க. இப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு பஞ்சமி என்றும் இந்த பஞ்சமியிலிருந்து ஆரம்பம் பண்ணி அம்பாளுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பஞ்சமுக தீபம். இந்த பஞ்சமி என்று பஞ்சமுக தீப வழிபாடு இருக்குது. அந்த வழிபாடெல்லாம் மறைந்து போய் இப்போ வாராகி வழிபாடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பஞ்சமி அன்று இந்த பஞ்சமுக தீப வழிபாடு ரொம்ப பிரசித்தி பெற்றது. அதனால் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பஞ்சமி நாயகி என்று சொல்லப்படுகின்ற வாராகிக்கு பஞ்சமிகளில் ஒன்பது பஞ்சமிகளில் குத்து விளக்கு எடுத்து ஐந்து முக தீபம் ஏற்றி அம்பாள் கிட்ட வந்து நீங்கள் அதாவது உங்களுடைய கடன்களோ அல்லது வந்து பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் எல்லாத்தையும் சொல்லி வேண்டிக்கோங்க. குத்து விளக்கு இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து சின்ன விளக்கு வச்சுருந்தா கூட அதில் ஐந்து முகம் இருந்தால் போதும். அந்த ஒரு தீபத்தையும் வச்சு தீபம் ஏற்றலாம். அது கூட இல்லை அப்படின்னா ஒரு அகல் இருந்தால் கூட அதில் கூட அஞ்சு தீபத்தை வந்து அஞ்சு திரி போட்டு, அதாவது ஒன்றில் ரெண்டு திரி, இப்படி அஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி அம்பாளுக்கு வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு பானகத்தை கரைத்து வைத்து அம்பாளினுடைய துவாதச நாமங்கள் அப்படின்னு இருக்குது, பன்னிரெண்டு நாமங்கள். அந்த நாமங்களை படித்தாலே போதுமானது. அந்த நாமங்களை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நிறைய வீடியோக்களை கொடுத்துருக்குறேன், நானும் சொல்லி வந்து உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். நான் அந்த ஒரு துவாதச நாமங்களை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுக்குறேன், ஷார்ட் வீடியோவாகவும் கொடுக்குறேன். அதை நீங்கள் படித்து நீங்கள் வந்து அம்பாலை வந்து பிரார்த்தனை பண்ணினாலே போதுமானது. படிக்க தெரியாதவர்கள் கேட்டு அம்பாளுக்கு வந்து அந்த குங்குமத்தினால் அம்பாளினுடைய அந்த விக்கிரகத்திற்கோ படத்திற்கோ மஞ்சள் உருண்டைக்கோ அல்லது வந்து நீங்கள் ஏற்றுகின்ற ஐந்து முக தீபத்திற்கோ நீங்கள் குங்குமத்தினால் அர்ச்சனை பண்ணி தூபம் நல்லா அதிகமாக போடணும். அதிகம் சொல்லும்போது ஒரு ரெண்டு ஊதுவத்தி நீங்கள் ஏற்றுனீங்க அப்படின்னா ஒரு நாலு ஊதுவத்தி ஏற்றுங்க. சாம்பிராணி புகையும் வந்து போட்டு நீங்கள் வந்து வேண்டி வழிபாடு செய்யுங்க. இதெல்லாம் செய்ய முடியாதவர்கள் நிறைய இடங்கள்ல இப்போ வாராகியினுடைய கோயில் வந்து கட்டியிருக்கிறாங்க. நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல வாராகி அன்னையினுடைய கோவில் இருந்தால் அங்கு சென்று அம்பாளை வழிபாடு செய்துட்டு மஞ்சள் கொம்பு இருக்கு இல்லையா, கொம்பு மஞ்சள்னு சொல்லுவாங்க, அதால் மாலையை கட்டி போட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. வீட்டில் கூட விக்கிரகமோ படமோ இருக்கக்கூடியவர்கள் இப்படி செய்யுங்க. இல்லாதவர்கள் மஞ்சள் உருண்டைக்கு வந்து நீங்கள் எண்ணிக்கை வந்து ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி அந்த கொம்பு மஞ்சள் மாலையை கட்டி போடுங்க. அந்த மஞ்சளை மறுநாள் தண்ணீரில் கலந்து கால்படாத இடத்துல செடிகளுக்கு ஊற்றிடுங்க. அந்த மஞ்சள் கொம்பு மாலையை பத்திரப்படுத்தி வைங்க. அடுத்த பௌர்ண அடுத்த பஞ்சமி வரும்போது மறுபடியும் அதையே நாம் பயன்படுத்தலாம். இப்படி ஒன்பதிலிருந்து பன்னிரெண்டு பௌர்ணமிகள், பன்னிரெண்டு பஞ்சமிகள், பௌர்ணமினே வருது எனக்கு, பஞ்சமிகளில் பன்னிரெண்டு பஞ்சமிகள் அல்லது ஒன்பது பஞ்சமிகள் இந்த மாதிரி செய்யும்போது நிச்சயமாக தீர்க்க முடியாத பிரச்சனையாக இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிச்சயம் தீரும். ஸ்ரீ மகாபெரியவா சரணம்.